ilainarkalukku இருபது வயதிலேயே தலை சொட்டையாவதற்கான காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். சமீப காலமாக இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இளமையிலேயே தலையில் வழுக்கை விழுவது அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதிலும் இளைஞர்களுக்கு இருபது வயதானாலே முடி உதிர்வது அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் தலையில் வழுக்கை விழ ஆரம்பிக்கிறது. இப்படி வழுக்கை விழ ஆரம்பிப்பதால் தற்போது பல ஆண்களும் திருமணம் என்று வரும்போது பிரச்சனை ஏதும் நேராமல் இருக்க தங்களின் முடிக்கு அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டனர். வழுக்கை ஏற்படுவதற்கு பரம்பரை ஒரு முக்கிய காரணம். அதிலும் இன்றைய உலகில் மன அழுத்தம், ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களால் முடி உதிர்வது அதிகரிப்பதுடன் அவ்விடத்தில் திரும்பவும் முடி வளராமல் வழுக்கை ஏற்படுகிறது. மேலும் இந்த நிலை தற்பொழுது ஆண்களுக்கு மட்டுமின்றி பெண்களுக்கும் அதிகமாக நேரிடுகிறது. மன அழுத்தம் அதிகரிப்பதால் எண்ணற்ற பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அதில் ஒன்றுதான் வழுக்கை. மன அழுத்தத்தினால் நாம் பாதிக்கப்படுவதால் மன அழுத்தத்தை தூண்டும் சில காரணிகள் வழுக்கை தலைக்கு உள்ளாகிறது என்று முடிவல்லுநர்கள் கூறுகின்றனர். மேலும் தற்போதைய ஜங்க் ஃபுட் எனப்படும் மோசமான உணவு பழக்கத்தினால் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமல் போகிறது. அதிலும் குறிப்பாக புரோட்டீன், கரோட்டீன், வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் போன்றவற்றில் குறைபாடு ஏற்பட்டு இதனால் மயிர்கால்களுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் முடி உதிர்வது அதிகரித்து நாளடைவில் வழுக்கைக்கு வழிவகுக்கிறது. ஆகவே மேலும் முடி கொட்டி வழுக்கையாகாமல் இருப்பதற்கு நாம் அன்றாடம் உண்ணும் உணவில் அதிக கவனம் செலுத்துவதுடன் நல்ல சத்துக்கள் நிறைந்த ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுத்து உட்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, நோய்கள், அதற்காக நாம் எடுக்கும் குறிப்பிட்ட மருந்துகள், ஆண்களின் உடலில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகிறது. இப்படி ஆண்களின் உடலில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் போது முடி உதிர்தலை அதிகரிக்கும் டீஹைட்ரோ டெஸ்டோஸ்ட்ரோனின் ஹார்மோனின் சுரப்பு அதிகரித்து பின் அவ்விடத்தில் வழுக்கையை உண்டாக்கிவிடும். நமது தலைமுடியில் உள்ள மயிர்கால்களின் ஆரோக்கியத்திற்கு ஆக்சிஜன் மிகவும் அவசியம். அதற்கு வேண்டிய ஆக்சிஜன் நமது இரத்தத்தின் மூலம்தான் மயிர்கால்களுக்கு கிடைக்கும். ஆனால் நாம் புகைப்பிடிப்பதால் இரத்தத்தில் ஆக்சிஜனின் அளவு குறைவதோடு இரத்த ஓட்டத்தின் சுழற்சியும் குறைந்து புகைப்பதன் மூலம் உள்ளே நுகரப்படும் கார்பன் மோனாக்சைடு முடியை ஆரோக்கியமற்றதாக மாற்றி மயிர்கால்களையும் பாதிக்கும். அது மட்டுமின்றி புகைப்பிடிப்பதன் மூலம் இரத்தத்தில் நிக்கோட்டின் அதிகம் கலந்து முடியின் வளர்ச்சியை பாதிக்கும். அதனால் இரவில் நாம் நிம்மதியான தூக்கத்தை பெற முடியாமல் முடி உதிர்வது மேலும் அதிகரிக்கும். இத்தகைய நிலை ஏற்பட்டால் மயிர்கால்கள் வலுவிழப்பதுடன் சக்தியை முற்றிலும் இழந்து வழுக்கைக்கு வழிவகுத்து விடும். நல்ல ஊட்டச்சத்துக்களான protein, vitamin B three, B five, B nine மற்றும் வைட்டமின் இ, ஜிங்க், இரும்புச்சத்து, மெக்னீசியம் ஆகியவை நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகம் உட்கொள்ள வேண்டும். தினமும் இரவில் எட்டு மணி நேர தூக்கத்தை கண்டிப்பாக கையாள வேண்டும். அதேபோல் தண்ணீர் குடிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு தேவையான தண்ணீரை நாம் குடிக்கும் போது மயிர்கால்கள் வறட்சியடையாமல் ஆரோக்கியமாக இருக்கும். பால், பாதாம், பசலைக்கீரை, பிராக்கோலி, ஆரஞ்சு, நவதானியங்கள், மீன், சோயாபீன்ஸ், முட்டை, கீரைகள் போன்றவற்றை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் முடி நன்கு வளர்ச்சி அடையும்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.